சிங்கப்பூர் நாடாளுமன்ற வரலாற்றில் புதிய அத்தியாயம் எழுதப்பட்டிருக்கிறது. பாட்டாளி கட்சியின் தலைமைச் செயலாளர் பிரித்தம் சிங் எதிர்க்கட்சி தலைவர் எனும் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நாட்டின் அரசியலில் பெரும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலுக்கு பிறகு நாட்டின் மக்களாட்சி பண்புகளை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது அந்த பதவி. இப்போது அது நாடாளுமன்ற ஒழுங்கினை காக்க பல கேள்விகளுக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த விவகாரத்தில் அரசாங்க தரப்பு முன்வைக்கும் வாதம் தெளிவானது. ஒரு நாட்டின் சட்ட ஒழுங்கினை பாதுகாக்கும் நாடாளுமன்றத்தில் கண்ணியம், நேர்மை, உண்மை ஆகியவை அடித்தள பண்புகளாக கருதப்படுகின்றன. பாட்டாளி கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரைசா கான் விவகாரத்தில் உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு பதிலாக அதை மறைக்க முற்பட்டதாக நீதிமன்றத்தால் திரு பிரித்தம் சிங் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டார். நீதிமன்றத்தின் தீர்ப்பை முழுமனதாக ஏற்றுக்கொள்வதாக கூறி விதிக்கப்பட்ட அபராதத்தை செலுத்தினார் திரு சிங். தலைவர் என்பவர் நேர்மையின் அடையாளமாக இருக்க வேண்டும். பொய் சொன்னதாக நிரூபிக்கப்பட்டு தண்டனையை ஏற்ற ஒருவர் எதிர்க்கட்சி தலைமைத்துவ பதவியில் நீடிப்பது என்பது நாடாளுமன்றத்தின் கண்ணியத்திற்கு இழுக்கு என்று ஆளும் கட்சி கருதுகிறது. நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொண்டாலும் உள்மனத்தில் எந்தவித குற்றமும் செய்யவில்லை என்று தாம் நம்புவதாக கூறிய திரு சிங் அது தமது சுய உரிமை என்றார். இருப்பினும் நாடாளுமன்ற விவாதத்திற்கு பின்னர் ஆளும் கட்சியின் பெரும்பான்மை வாக்குகளின் அடிப்படையில் அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். திரு பிரித்தம் சிங் நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஜனநாயக மரபுகளை பேணும் வகையில் மற்றொரு தகுதியான நாடாளுமன்ற உறுப்பினரை பரிந்துரைக்குமாறு பிரதமர் லாரன்ஸ் வோங் பாட்டாளி கட்சிக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் பாட்டாளி கட்சி அந்த அழைப்பை நிராகரித்துவிட்டது. நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை கொண்டுள்ள எதிர்க்கட்சியின் தலைவரே இயல்பாக அந்த பதவிக்கு உரியவர் என்றும் அது வாதிட்டது. இதன் விளைவாக தற்போது மன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பதவி நிரப்பப்படாமல் இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் பதவி என்பது வெறும் கௌரவம் மட்டுமன்று, அது எதிர்க்கட்சியின் செயல்பாட்டு திறனை வலுப்படுத்தும் பல சலுகைகளையும் உள்ளடக்கியது. முதலாவதாக, எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்படும் அலுவலக வசதிகள், கூடுதல் உதவியாளர்கள், இரட்டிப்பு ஊதியம் ஆகியவை இனிமேல் கொடுக்கப்பட மாட்டா. இது அரசாங்க கொள்கைகளை ஆழமாக ஆய்வு செய்யும் எதிர்க்கட்சியின் திறனை குறைக்கக்கூடும். இரண்டாவதாக, விவாதங்களின் போது முதலில் பதிலளிக்கும் உரிமை, அமைச்சர்களுக்கு இணையாக நீண்ட உரையாற்றும் நேரம் ஆகிய சலுகைகளை எதிர்க்கட்சி இழக்கிறது. மூன்றாவதாக, தேசிய பாதுகாப்பு, வெளிநாட்டு உறவுகள் தொடர்பான முக்கிய அந்தரங்க பகிர்வுகளில் பங்கேற்கும் வாய்ப்பையும் எதிர்க்கட்சி தலைவர் இழக்கிறார். அது எதிர்க்கட்சியினருக்கு மட்டும் பின்னடைவு அன்று, நாடாளுமன்ற விவாதங்களில் அழுத்தமான ஆழமான உரையாடல்களுக்கான வாய்ப்புகள் குறையும் போது முழுமையான நாடாளுமன்ற வலிமையும் குறையும். சிங்கப்பூர் அரசியல் பற்றி உலக நாடுகளின் கணிப்பும் அதன் வழி வரும் மதிப்பும் சற்று பாதிப்படையும்.
பெரும்பான்மை ஆட்சியாளர்களின் முடிவுகள் சரியானவையாக இருந்தாலும் அவை புடம்போட்டவையா எனும் கேள்வியும் எழுகிறது. சிங்கப்பூரின் ஆளும் கட்சியின் அபார திறன் உலகறிந்த ஒன்று. ஏதுமில்லாமல் தொடங்கி அனைவரும் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு கடந்த 60 ஆண்டுகளில் நாட்டை முன்னேற்ற பாதையில் இட்டுச் சென்றிருக்கிறது ஆளும் கட்சி. அதற்கு அனைவரும் நன்றி கூற தயங்க மாட்டார்கள். இருப்பினும் பன்முக பிரச்சினைகளை எதிர்நோக்கும் இன்றைய உலகில் சிங்கப்பூர் வெற்றியுடன் கைகோத்து தொடர மாற்று கருத்துக்கு இடம் இருக்க வேண்டும். தொகுதியில்லா நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நியமன நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று ஆளும் கட்சியைச் சேராதோர் இருந்தாலும் தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சியினராக இருப்பவர்களின் பொறுப்பு அதிகமானது. அனைவரும் ஆமோதிக்கும் தீர்வுகளை விட ஆட்சேபனைகளை தாண்டி வரும் முடிவுகள் சக்தி வாய்ந்தவை. இந்த அரசியல் சம்பவம் வருங்கால அரசியல் கட்டமைப்பை மாற்றக்கூடியது. எதுவாயினும் நாட்டு மக்களுக்கு அது சாதகமாய் அமையும் என்று எதிர்பார்த்து அனைவரும் காத்திருப்போம்.